தலைப்பட்டார் எல்லாரும் தலைப்பட்டார் எல்லாரும் தனி வீரர் வாளில் கொலைப்பட்டார். முட்டாதார் கொல் களத்தை விட்டு நிலைப்பட்ட மெய் உணர்வு நேர்பட்ட போதில் அலைப்பட்ட ஆர்வம் முதல் குற்றம் போல் ஆயினார். இது ஒரு அருமையான ஒரு காட்சி. அதாவது அந்த போர்க்களத்தில் யாரெல்லாம் முற்பட்டு போர் புரிய வேண்டும் என்று வந்தாங்களோ அவங்கெல்லாம் நாயனாருடைய வாளால் வெட்டுப்பட்டார்கள். அது தலையா தோளா காலான்னு தெரியாது, ஆனால் வாள் வீச்சில் வெட்டப்பட்டார்கள். அது எப்படி இருக்கு? தலைப்பட்டார். தலைப்படுதல் என்ற சொல்ல நம்ம படிச்சிருக்கிறோம். எங்கே? அப்பர் சுவாமி தாண்டகத்தில் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே. அந்த தலைவனிடத்தில் அன்பின் மேலீட்டினால தன்னை மறந்து தான் என்பதை விட்டு அவரோடு ஒன்றுபட்டு நிற்பது, அது தலைப்படுதல்னு சொன்னார். அது மாதிரி இங்கே எல்லாத்தையும் மறந்து போர்க்களத்தில் போர் ஒன்றே குறிக்கோளாக கொண்டு நிற்கக்கூடிய வீரன் தலைப்பட்டார். அங்கே கணவனே எல்லாம் என்று கொண்டிருக்கிற பெண்ணை சொன்னார். இங்கே போர்க்களத்தில் போரே இலக்காக கொண்டிருக்கிறவன் தலைப்பட்டார். எல்லாம் என்ன பண்ணாங்கன்னார் சொன்னார், தலைப்பட்டார் எல்லாரும் தனி வீரர். இவர் ஏனைய வீரர் போல ஒப்பற்றவர். ஏன்? சிவபெருமான நெஞ்சத்தில் கொண்டிருப்பவர், அதனால் இவர் ஒப்பற்றவர். ஏனைய போர் வீரர் மாதிரி நினச்சிக்காதீங்க. இல்லை இல்லை இவங்களுக்கெல்லாம் வாத்தியாருங்க அவர், அப்படிலாம் இல்லை. சிவபெருமானை நெஞ்சத்தில் கொண்டவர் என்பதனால ஒப்பற்ற வீரர் அவர். அதனால் என்ன பண்ணார்? தனி வீரர் வாளில் கொலைப்பட்டார். எவன்னா முன்னாடி வந்தானோ அவன்லாம் வெட்டுப்பட்டான். யாருங்க பிழைச்சா? ஓடி போனவன்லாம் பிழைச்சிட்டாயா, அவ்வளோதான் செய்தின்ட்டார். அது பாருங்க, இந்த முற்பட்டார் கொள்கலத்தை விட்டு நிலைப்பட்ட மெய்யுணர்வு நேர்பட்ட போதில் அலைப்பட்ட ஆர்வம் முதல் குற்றம் போல் ஆயினார். இங்கே தாங்க சிக்கல். சிக்கல்னா ஒரு ஆழமான கருத்தை கொண்டு இந்த இடத்துல வச்சுட்டார். நீங்கள் நல்லா சிந்திக்கணும். போர் நடந்து கொண்டு இருக்கிறது, கொடுமையான தாக்குதல், எதிர்ப்படுவரை வெட்டி வீழ்த்தி கொண்டிருக்கிற கொல் களத்தில் சைவ சித்தாந்தம் சொல்லார். ஒரு ஆறாமரம் உட்காந்து, ஏய்யா இங்கேயாயா சைவ சித்தாந்தம் சொல்லுது? ஆமாய்யா, போர்க்களத்தை தான் தத்துவம் சொல்லணும். தத்துவத்தை எங்கே சொல்வது? அதனால தான் இங்கே சொன்னதுனால தான் கண்ணனும் தத்துவத்தை எங்கே சொன்னார்? போர்க்களத்தில் சொன்னான். யாருக்கு? அர்ஜுனனுக்கு சொன்னார். இந்த மாதிரிப்பா, இப்படி இப்படிப்பா இப்படி. அதுதான் இன்னைக்கு கீதா சாரம் அப்படின்னு அப்படியே எல்லா வீட்லையும் கட்டி தொங்க விட்டுருப்போம் இல்லைங்களா? பார்த்துருக்குறோம் அந்த மாதிரி. அப்போ அது இடம் எப்படிப்பட்ட இடம்? போர்க்களம்.
அந்த இடத்துல சைவ சித்தாந்தம் சொல்ல முடியுமாயா? சொல்ல முடியுமான்னாரு. எப்படி? அது வரிகளை கவனிங்க. அந்த எதிர்பட்டவர்கள் வெட்டுப்பட்டாங்க, ஓடி போனவங்களாம் பிழைச்சிட்டாங்க. அப்போ என்ன சொல்றாரு? முட்டாதார், இவற்றை வந்து சண்டை போடாதவங்க கொள்கலத்தை விட்டு ஓடி போயிட்டாங்க. எப்படி அப்படின்னு கேட்டால் இங்கே ஒரு ஒரு ஊமை சொல்றார் பாருங்க. நிலைப்பட்ட மெய் உணர்வு நேர்பட்ட போதில். ஒரு உயிருக்கு குணம் உண்டு, குற்றம் உண்டு. மறந்துடவே மறந்து நம்மகிட்ட ரெண்டுமே உண்டு. அதில் ஏதாவது ஒன்று மேலோங்கும், ஒன்று கீழே போகும். ஒரே மாதிரி இருக்க மாட்டோம். சில நேரங்களில் குணம் ஓங்கும், சில நேரங்களில் குற்றம் ஓங்கும். இது மாறி மாறி பர்சன்டேஜ் மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்? நமக்கு சாத்வீகம், ராசதம், தாமதம் என்று மூணு, அந்த மூணு கலந்து ஒம்பது, ஒம்பது விரிஞ்சு ஐம்பது ஆச்சு. நொடிக்கு நொடி மாறிக்கிட்டே இருப்போம். நீங்கள் ஒரே மாதிரி இருக்கவே மாட்டோங்க, யாருமே இருக்க மாட்டோம். சொல்கிறேன் நான் முதற்கொண்டு. நீங்கள் ஏதோ என்ன மட்டும் தனியாக நினச்சாங்க, நானும் அப்படித்தான். ஏன்? எல்லாரும் குணத்துக்குள்ளே சிக்கி கிடக்கிறோம். எல்லாரும் ஒரே போல். அது ஞானம் பெற்றுட்டா எல்லாரையும் ஒன்னே போல் பார்த்தா அவங்களுக்கு சாத்வீகமே குணமாக நின்றுடும். நமக்கு அப்படி இல்லை. சாத்வீகம் பூசையில் வருமானே தெரியல, அதில் தான் வரணும், அதுலேயே வருமானம் தெரியாது. ஏன்? பட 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 அப்படி அப்படி தூக்கி வை அப்படின்னு வச்சிருவான். அட மெதுவாக எடுத்து அப்படி காட்டி அப்படி பார்க்குறோம். அதுக்கெல்லாம் நேரம் இல்லையா, சீக்கிரம் போகணுமே. அப்போ சாமிக்கு எது இப்படி பார்ப்பார், இதை கும்பிட கும்பிடாமையே தான் இருக்கலாம் மேடா அப்படிம்பார். ஐயா நம்மளை கும்பிட்டு ஆகணுமே அதுக்காக அப்படி. அப்புறம் மணியை எடுத்து வச்சுங்க, அப்பாடா முடிஞ்சிச்சு, நூற்றி எட்டு முடிஞ்சிச்சு, அப்பாடா முடிஞ்சு போச்சு. அப்படித்தானே உருட்டிட்டு இருக்கிறோம். சாமி பார்த்துட்டு இருக்கிறார். சரி சரி உருட்டு உருட்டு அப்படின்னு நம்ம உருட்டி அவர் பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கிறார். எப்படியோ செய்யறானே, செய்யாத பல கோடி மக்களுக்கு முன்னாடி செய்யற மாதிரி நடிச்சிட்டாது இருக்கிறானே, போதும் போ பொழைச்சி போடா அப்படின்னு விட்டதுனால நம்ம வண்டியில ஓடு. அப்படியே ராஜா அப்படியே இந்த தங்க நாற்கா சிக்கன் மாதிரி நான்கு வழி சாலையில் சும்மா ஜம்முன்னு போகுது வண்டி. எதனால்? மற்றவங்களாம் செய்ய ஆரம்பித்தா காம்படிஷன் நம்ம கீழே போயிடுவோம். ஒருத்தர் வராதனால நம்ம பெருசாக தெரிகிறோம். இவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் நினச்சிக்க வேண்டியதில்லை. எனவே சர்க்கரை இல்லாத ஊருக்கு இழுப்பு சர்க்கரைங்கிற கணக்கை நம்ம கணக்கெல்லாம் அப்படித்தான் ஓடுது. சரி, ஆள் யாரும் கிடைக்கல, இவனா கிடைச்சான், என்ன இவனையும் விட்டுட்டா இவனும் செய்ய மாட்டானே, செஞ்சுட்டு போகிறான் போ, ஏதோ பண்ணிட்டு விட்டு வச்சிருக்கிறார். அதனால் இங்கே சொன்னார், நிலைப்பட்ட மெய் உணர்வு நேர்பட்ட போதில், எப்போது திருவருள் அந்த கருணை, இறைவன் கருணை உயிரிடத்தில் வெளிப்படுகிறதோ அப்ப இதுகாரும் உயிரிடத்தில் இருந்த குற்றங்கள் எது? காமம், வெகுளி, கோபம், மயக்கம், மதம், மாச்சரியம் என்கிற ஆறு வகையான குற்றங்கள் இல்லாம போயிடும்.
அவன் வெளிப்பட்டாத்தான் இது இல்லாமல் போகும். இது போனால் அவன் வருவான்னு நினச்சிக்காதீங்க. அவன் வந்தால் இது போயிடும். சூரியன் வந்தால் இருள் போகும். அப்போ நெஞ்சுக்குள்ள இறைவன் வரணும். வந்துச்சா நம்மகிட்ட என்ன போயிடும்? நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஏமாத்துகிற குணம், பஞ்சம் செய்கிற குணம், பொறாமை குணம், கோபம் கொள்வது, இதெல்லாம் ஆகாதது, உயிருக்கு ஆகாது. இதெல்லாம் ஓடி போயிடும். எப்போ ஞானம் வெளிப்பட்டால் இந்த குற்றங்கள் காணாமல் போவது போல ஞானமே வடிவமாக ஏனாதிநாதர் வெளிப்பட்டு நிற்க குற்றங்கள் காணாமல் போவது போல ஓடி போய் பழச்சிக்கிட்டாங்கன்னார். ஓடி போனதெல்லாம் குற்றம். நின்று நிற்பவர் யாரு? மெய்ஞானமே வடிவமாக ஏனாதிநாதர் நிற்கிறார். இப்ப பாருங்க, போர்க்களத்தில் சைவ சித்தாந்தம் நமக்கு முன்ன சொன்னார். பரவையாரை பார்க்கிற காதல் காட்சியில சைவ சித்தாந்தம் சொன்னார். இளையான்குடி மாறனார் நெற்பயிரை பறிக்கும்போது சைவ சித்தாந்தம் சொன்னார். பாச பழி முதல் பறிப்பார் போல பறித்து கறிக்கு நல்கி. அப்ப ஒரு பயிர் பறிக்கும்போது ஒரு சைவ சித்தாந்தம், ஒரு காதல் காட்சி, அதில் சைவ சித்தாந்தம். இது போர்க்களம், இங்கே சைவ சித்தாந்தம். என்ன அழகு நினைக்கிறேன். சைவ சித்தாந்தத்தை விரும்பி நின்னீங்கன்னா இந்த பாட்டெல்லாம் லட்டு மாதிரி. என்ன அழகையா, என்ன அழகையா அந்த பாட்டு. ஐயோ, இதுக்கு நீங்கள் விரிச்சிங்கன்னா சைவ சித்தாந்தத்தில் குற்றம்னு சொல்லப்பட்ட ஒவ்வொரு குணத்தை பற்றி விரித்து சொல்லணும். அது சுருக்கமாக மூணு சொல்லுவாங்க. காமம், வெகுளி, மயக்கம்னு சொல்லுவாங்க. சுருக்கமாக மூணு. இதை விரிச்சிங்கன்னா ஆறு. அப்போ இவையெல்லாம் காணாமல் போயிடும். எப்போ? நிலைப்பட்ட மெய் உணர்வு நேர்பட்ட போது. அப்போ அந்த மெய் உணர்வு நிலைப்படுவதற்குத்தான் நாமெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? பூசை பண்ணிட்டு இருக்கோம். தண்ணி ஊற்றி பூ வச்சு எதுக்கு? சிவம் நம் நெஞ்சில் விளங்கி தோன்ற வேண்டும். ஏன்? அவன் தோன்றினா நம்ம இருக்கிற குற்றங்கள் காணாமல் போய் அன்னம் போகலை, இருக்குது. அப்போ அவன் தோன்றணும் தோன்றணுங்கிறதுக்காக நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நடித்துட்டு இருக்கிறோம். இன்னைக்காவது இந்த நடிப்பு ஒரு நாளைக்கு உண்மை ஆகும் என்ற ஆசையில், அது ஆகுமா ஆகாதான்னு தெரியல, ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நாமெல்லாம் நடித்து கொண்டு இருக்கிறோம் என்பதை இந்த பாட்டு நமக்கு உணர்த்துகிறது. எனவே அலைப்பட்ட ஆர்வம் முதல் குற்றம் போல் ஆயினார் என்று கொலைக்களத்தில் சித்தாந்த கருத்தை அருட்செய்திருக்கிறார் என்ற சிந்தனையோடு இன்றைய சிந்தனை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம்.